வீரமாமுனிவர் என்ன பதிவு செய்திருக்கிறார் அப்படின்னா, தமிழ் மறுமலர்ச்சி காரணமானவர் வீரமாமுனிவர் என்ற தமிழ் பெயர் கொண்ட இத்தாலியர் கான்ஸ்டன்டைன் சோசப் பெஸ்கி. இவர் இயற்றியது தேம்பாவணி என்கிற நூல். இதில் நாட்டுப்படலம் 32வது செய்யுளில் மல்லர்கள் பற்றி கூறுகிறார். இந்த நூலுக்கு இவரே எழுதிய உரையில் மல்லர்கள் என்பது பள்ளர்கள் என்று விளக்கியுள்ளார். அடுத்து பார்த்தீங்கன்னா கவி ராட்சச ஸ்ரீ கச்சியப்ப முனிவர். இவர் என்ன சொல்றார்னா, இவர் இயற்றியது பேரூர் புராணம். இந்த நூலில் பட்டீஸ்வரரின் இனத்தை குறிப்பிடும்போது பட்டி mallar, பட்டி pallar என்ற இரண்டு இன பெயர்களையும் மாறி மாறி உபயோகிக்கின்றார். மல்லரும் பள்ளரும் ஒன்றே என்று கூறியுள்ளார். திருவாவடுதுறை ஆதீனம் இவர் என்ன பதிவு செய்கிறார் அப்படின்னா, திருவாவடுதுறை ஆதீனத்து ஆணையின்படி ஸ்ரீ கச்சியப்ப முனிவரினுடைய பேரூர் புராணத்திற்கு பொழிப்புரை குறிப்புரை எழுதிய ஆதீன வித்வான்கள் ச. தண்டபாணி தேசிகர், சித்தாந்த சைவமணி, தா. ச. மீனாட்சி சுந்தரம் பிள்ளை ஆகியவர்கள் mallar என்பதற்கு pallar என்று பொருள் கண்டுள்ளனர். இந்த நூலை திருவாவடுதுறை ஆதீனம் வெளியிட்டுள்ளது.